வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு நாடு எப்படி இருக்கணும்? முதல்ல நாடு எப்படி ஏன் இருக்கணும்? ஏன்னா நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நாடு எப்படி இருக்கணும்? வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பசி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, பகை இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் ஒரு நாடு நல்லா இருக்கும். சரி, இப்படியெல்லாம் இருக்கு. அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே வந்து எப்படி இருக்கணும்? ஏன்னா மக்கள் இருக்கணும் ஒரு நாட்டில், அதில் வளம் இருக்கணும். அந்த வளம் இருந்ததுக்கப்புறம் அதில் ஆள்றவங்க வந்து நல்லா இருக்கணும். இது எல்லாத்தையும் நம்முடைய புலவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. avvaiyar வந்து சொல்கிறாங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு, யாரு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடா கொன்றோ, காடா கொன்றோ, அவலா கொன்றோ, மிசையா கொன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடு காடு மேடு பள்ளம் எப்படி இருந்தாலும் மக்கள் எங்கு நல்லவராக விளங்குகின்றார்களோ அங்கு நிலமும் நீயும் நன்றாக விளங்குவாய். நிலத்தை பொறுத்து வாழ்வும் தாழ்வும் அமையாது, அங்குள்ள மக்களின் தரத்தை பார்த்தே அமையும். இது மக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அடுத்து மக்கள் மட்டும் இருந்தால் பத்தாதே, ஆள்றவங்க எப்படி இருக்கணும், கொடுங்கோலனா இருந்துடக்கூடாதே. அதுக்கு வந்து மோசி கீரனார் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப அழகா ஒன்று சொல்றாரு. நெல்லும் உயிரன்றே, நீரும் உயிரன்றே, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யான் உயிர் என்பது அறிகை, வேண்மிகு தானை வேந்தற்கு கடனே. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு நாட்டில் வந்து நல்லா விளையலாம், ஒரு நாட்டில் நீர்வளம் எல்லாம் நல்லா இருக்கலாம், ஆனால் அதனால மட்டும் ஒரு நாடு வந்து செழிப்பாக இருந்துராது, வளமாக இருந்துராது, அமைதியாக இருந்துராது. நாட்டை ஆள்பவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த நாடு நல்லா இருக்கும். அதனால வேந்தனுக்கு தானே உலக வாழ்வின் உயிர்ப்பாக விளங்க வேண்டும் என்று உணர்ந்து அதற்கேற்ப மக்களை பேணி காப்பது கடமை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றார். இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன செய்யுது, என்ன தெரிகிறது? ஏற்கனவே ஒரு தடவை நம்ம சொல்லியிருக்கோம், வள்ளுவர் சொல்லியிருக்காரு, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். இது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மக்கள் நல்வழி நடப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா அங்க வந்து நாடு செழிக்கும், நாடு நலம் பெறும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு செயல்களுடைய உட்கருத்து. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்முடைய புறநானூறு போரை மட்டும் பற்றி பாடவில்லை. இவனை அவன் அடிச்சான், அவனை இவன் அடிச்சா, வெற்றி கொண்டான், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன், இவர் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், இப்படியெல்லாம் மட்டும் அவங்க பாடலை. இதையும் மீறி மக்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத பத்தி பாடியிருக்காங்க. மக்கள் எவ்விதம் நல்லவங்களா இருக்க முடியும், நாடு நல்லா நல்லா இருக்கணும்னா மக்கள் நல்லா இருக்கணும், மக்களை ஆள்கின்ற மன்னவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் மனசுல வச்சு பாடியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரியுது என்பதோடு இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.